வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஜீரக குழம்பு பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான குழம்புங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும், ரைஸ்க்கும் நல்லாயிருக்கும். அந்த குழம்பு செய்கிறது ரொம்ப ஈஸியான குழம்பு இது. நல்லா கோல்டாக இருக்கும்போது இந்த குழம்பு வச்சு சாப்பிடுங்களேன், நல்லா வாய்க்கு புளிப்பாக நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாயை நல்லா காஞ்சி தான் அதில் 2 ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். கொஞ்சம் வெந்தயம் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் உங்களுக்கு. குழம்பு வந்து கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. கொஞ்சம் நல்லா பொரியிற மாதிரி வறுத்துக்கலாம். வெந்தயமும் ஜீரகமும் நல்லா பொரியிற மாதிரி வறுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா பொரிஞ்சு கொஞ்சம் சிவந்து வந்திருக்கு பாருங்கள். இந்தமாதிரி பொன்னிறமாக வந்ததும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ஜீரகம் எடுத்து ஆற வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் நல்லா நல்லெண்ணெய் வந்து ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குங்க. இந்த குழம்புக்கு நல்லெண்ணெய் ஊற்றினா தான் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. நல்லா ஒரு 3 ஸ்பூன் அளவு ஊற்றிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் கூட ஊற்றுனிங்கன்னா நல்லாயிருக்கும் உங்களுக்கு குழம்பு. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதும் அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். 1/4 ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். இப்போ வெந்தயம் ஜீரகம்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள் வெந்தயம் ஜீரகம். இப்போ வந்து நான் ஒரு தக்காளி ஒரு வெங்காயம் எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை ஒரு கொத்து எடுத்து வச்சுருக்கிறேன். பூண்டு வந்து ஒரு 10 பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கிறேன் நான். எல்லாமே ஒன்றா போட்டுக்கலாம். கொஞ்சம் வெங்காயம் வதங்கினோடனே நம்ம தக்காளி போட்டுக்கலாம். பூண்டு வந்து நான் ஒரு 10 பல்லு பூண்டு எடுத்து உரித்து போட்டு வச்சுருக்கேன். நீங்கள் தட்டி கூட போட்டுக்கலாம். தட்டி போட்டால் கூட அது ஒரு வாசனையாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ தக்காளி போட்டுக்கலாம் நம்ம. நான் ஒரு தக்காளி எடுத்து ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன் நான். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் சுருங்க வதங்கணும். அப்போ தான் உங்களுக்கு குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. வெங்காயம் தக்காளி நல்லா சுருங்க வதங்கி வரட்டும். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிச்சு பாருங்கள். இப்போ மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். நான் காரத்துக்கு வந்து குழம்பு மிளகாய்த்தூள் தான் போடுறேன் நான். வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் ஒரு 4 ஸ்பூன் போட்டிருக்கேன் நான். நான் புளி வந்து ஒரு லெமன் சைஸ் அளவு ஊற வச்சுருக்கிறேன். ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவு புளி ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ மிளகாய்த்தூள் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்குங்க இதில்.
இது வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் எல்லாம் கலந்து அரைச்சிருக்கோம், அதனால் நான் அப்படியே போட்டிருக்கேன். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம மிளகாய் தூள் மஞ்சள் தூள்லாம் போட்டு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கல, அதை ஊற்றிக்கலாம். நான் வந்து ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து நான் ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ அந்த கரைச்சி வச்ச புளி எடுத்து ஊற்றிக்கலாம். இப்போ அந்த கரைச்சி வச்ச புளியை ஊற்றிட்டு தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்குங்க. இப்போ கொஞ்சமாக தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். நான் ஒரு 2 ஸ்பூன் அளவு கல் உப்பு போடுறேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான உப்பு பார்த்து போட்டுக்குங்க. காரமும் உப்பும் நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு பார்த்து போட்டுக்குங்க. நல்லா கலந்து கொடுத்துக்குங்க. இப்போ குழம்பு நல்லா கொதி வருது பாருங்கள். ஒரு தட்டு போட்டு மூடி நல்லா கொதிக்கிட்ட ஒரு 5 நிமிஷமாவது குழம்பு கொதிக்கணும். அப்போ தான் நல்லா அந்த குழம்போட பச்சை வாசனை, அந்த புளியோட பச்சை வாசனைலாம் போய் நல்லாயிருக்கும் உங்களுக்கு குழம்பு. ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். நல்லா கொதிக்கட்டும் குழம்பு. ஒரு 2-3 நிமிஷம் கொதிச்சோடனே மறுபடியும் கலரி விட்டுட்டு மறுபடியும் தட்டு போட்டு மூடி வச்சுங்க. கொதிக்கட்டும் குழம்பு நல்லா. எப்போவுமே இந்த கார குழம்புலாம் செய்யும்போது ஒரு நல்ல சிம்மில் கொஞ்சம் மீடியமாக ஸ்டவ்வை வந்து கொஞ்சம் மீடியமாக வச்சு நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், நல்லா கொதித்து திக்காக வந்திருக்கு பாருங்கள். நான் இந்த அளவு திக்கு எடுக்கிறேன், நல்லா சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட்ற அளவுக்கு இந்த அளவு எடுக்கிறேன். நீங்கள் வந்து கொஞ்சம் இன்னும் திக்காக வேணுன்னா கூட இன்னும் சுண்ட வச்சுக்கலாம் குழம்பு. அப்படி இல்லை கொஞ்சம் தண்ணியாக வேணுன்னா கூட தண்ணியாக எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பொடிச்சு வச்சுருக்கோம் பாருங்களேன், அந்த ஜீரகத்தை எடுத்து போட்டுக்கலாம். வெந்தயமும் ஜீரகமும் நம்ம வறுத்து ஆற வச்சு வச்சோம் பாருங்களேன், அதை வந்து பொடிச்சு வச்சுருக்கிறேன், அதை எடுத்து போட்டுக்கலாம். இப்போ வெந்தயம் ஜீரகம் போட்டோன்னே சும்மா ஒரு கொதி வரட்டும். ஏன்னா நம்ம ஜீரகம்லாம் வறுத்து தான் போட்டிருக்கோம் பாருங்கள், அதனால் வந்து ஒரு கொதி வந்ததுன்னா போதும். கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வந்தப்போ நம்ம ஒரு கொத்து அளவு கருவேப்பிலை போட்டிங்கன்னா வாசனையாக இருக்கும் நல்லா. இவ்வளோ நேரம் என் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இதோட அளவெல்லாம் நான் ஐபட்டில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. இதே அளவோட நீங்களும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.